மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். சிறு வயதில் இருந்தே இந்த பழமொழியை கேட்டு வளர்ந்திருந்தாலும் எத்தனை பேர் மரம் வளர்த்திருப்போம் என்று பார்த்தால் மிக சொற்பமான மக்கள் மட்டுமே. பூமியில் மூன்றில் ஒரு பங்கு காடுகள் இருக்க வேண்டும் என்பது இயற்கையின் விதி. காடுகள் மழையை தருவதுடன் நிலச்சரிவையும் மண்ணரிப்பை கட்டுப்படுத்துகிறது. கரியமில வாயுவை நிர்ணயம் செய்யும் தன்மை மரங்களுக்கு உள்ளது. புவியின் தட்பவெட்ப தன்மையை நிர்ணயிக்கும் காரணிகளாக காடுகள் உள்ளன. காடுகள் அழிக்கப்படுவதால் கடல் மட்டம் உயர்வு, புவி வெப்பம் ஏற்பட்டு சில பகுதிகளில் அதிக மழையும் சில பகுதிகளில் வறட்சியும் உருவாகிறது. கடலோர பகுதிகளில் மரங்கள் வளர்க்கப்படும் போது அலைகளை கட்டுப்படுத்தும் சக்தி மரங்களுக்கு ஏற்படுகிறது. இந்தியாவில் 33% அளவாக இருந்த காடுகள் தற்போது குறைந்து 22% காடுகள் மட்டுமே உள்ளன. இந்த 11% அடைய வேண்டும் என்றால் 54 கோடி மரங்களை நட வேண்டும். வனத்துறை மட்டுமே இந்த பணியை செய்ய முடியாது. எனவே நாமும் ஆளுக்கு ஒரு மரம் நட வேண்டும். மதுரை திருப்பரங்குன்றத்தைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் மரங்களை வளர்க்க புதிய முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் 27 நட்சத்திரங்களுக்கான மரங்களை வளர்த்து வருவதுடன் மக்களிடம் மரம் வளர்ப்பை அதிகப்படுத்த விருட்ச சாஸ்திரப்படி 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக மரங்கள் உள்ளன. உதாரணத்திற்கு உத்திரட்டாதி வேம்பு மரக்கன்று, ரோகிணி நாவல் மரக்கன்றும் இப்படி தங்கள் நட்சத்திரங்களுக்குரிய மரத்தை தங்கள் கையால் நட்டு நீரூற்றி வளர்த்து வந்தால் அந்த மரம் வளர வளர தங்கள் வாழ்வும் வளம் பெறும் என ஜோதிடத்தில் உள்ள நன்மைகளை கூறி விளம்பரம் செய்கின்றனர்.
மக்களுக்கு வந்து மரம்னா என்னன்னு ஏதோ ஒன்று அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. மரம் இல்லாட்டினா நம்ம உயிரோடு இருக்க முடியாது. மனுஷன் மட்டும் இல்லை, எல்லா ஜீவனுக்குமே மரம் வந்து ரொம்ப கட்டாயம். விருப்பம் உள்ளவங்க மரம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டா, அதாவது இல்லை எனக்கு சூழ்நிலை முடியலை, என்னால் வளர்க்க முடியலை அப்படின்றவங்க, அதாவது அவங்க பிறந்த நாளைக்கு இந்த நட்சத்திர மரம் 27 மரம் இருக்குது ஜாதகத்தில். இதில் ஜோசியக்காரங்கிட்ட கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, இந்த மாதிரி மரத்தை வந்து நீங்கள் உங்கள் பையனோட பிறந்த நாளைக்கு அவங்க ஸ்கூல்லையோ இல்லை ஒரு கோயில்லையோ இல்லை ரோட்டோரமாக எங்கேயாவது வச்சு வளர்க்கலாம்.
இவர்கள் சின்ன பாலித்தீன் பைகளில் வண்டல் மண்ணை உரக்கலவையுடன் நிரப்பி 27 நட்சத்திர மரக்கன்றுகளை பதிவிட்டு தண்ணீர் ஊற்றி வளர்த்து வருகின்றனர். பொதுமக்களின் பிறந்த நாள் அன்று அவர்களின் ராசிக்கேற்ற மரக்கன்றுகளை இலவசமாக வழங்குகின்றனர்.
எனக்கு வந்து நாளைக்கு பிறந்த நாள், எனக்கு பூர்ண நட்சத்திரம், அதனால இந்த பலாமரம் வாங்கி வச்சா நல்லதுன்னாங்க. அதனால நான் வந்து வாங்கிட்டு போறேன். இவங்க 10 வருஷமா மரம் ஃப்ரீயாக தராங்க, அதனால பிரியப்பட்டு வாங்கிட்டு போறேன்.
இவர்களின் புதிய முயற்சி மதுரை மக்களிடம் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது.